அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எப்படி எடுக்கிறது. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் தமிழ் வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். எஸ்பெஷலி வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும், காலேஜ் போயிட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும், வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மகளிருக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து சிலபஸ் வைஸ் கவர் பண்ணணும், வரக்கூடிய குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் ஸ்கூல் புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் படிக்கிறது சாத்தியமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ சிலபஸ் வைஸ் படிக்கிறது தான் ஒரே வழி. ஸோ நம்ம அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே, நம்ம எப்படி சார் படிக்கலாம், எந்த மாதிரிலாம் வந்து எக்ஸாம்ஸில் வந்து எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு பகுதியாக இருக்குது. தமிழை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் வெயிட்டேஜ் தான் கொடுத்துருப்பாங்க. Part A, part B, part C. Part A வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம். ஸோ இலக்கணத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொஸ்டின் வந்து கேட்பாங்க ஆவரேஜாக. அதே மாதிரி பார்ட் பி பியை பொறுத்த அளவுக்கு, அதாவது பார்ட் பியை பொறுத்த அளவுக்கு இலக்கியத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொஸ்டின். பார்ட் சி அறிஞர்களை பற்றி ஒரு முப்பது கொஸ்டின். ஆவரேஜாக வந்து முப்பது முப்பது ஒரு நைன்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் தான் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணி நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் வீக்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். பட் இலக்க இலக்கியம் அறிஞர்கள், அதாவது அறிஞர் மற்றும் அவர்களோட தொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர் பண்ணவே முடியாது. ஸோ அதால தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் சியை தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு வரோம். பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார், முடியரசன், வாணிதாசன், கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிச்சமூர்த்தி, சீசு செல்லப்பா. ஸோ நம்ம இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக பாரதியார் பற்றி ஒரு ரெண்டு கொஸ்டின், பாரதிதாசன் பற்றி ஒரு கொஸ்டின், நாமக்கல் கவிஞரை பற்றி ஒரு கொஸ்டின், எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ஒரு கொஸ்டின் ஈஸியாக கலெக்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் சியை தான் நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதால தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் சியை ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பார்ட் பி, பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிள் தான். ஸோ ரெண்டு மூணு டாபிக் தான் உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். நான் எப்படி படிக்கணுன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்ட் ஏல வந்து இலக்கணம். ஸோ இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டாபிக் வந்து அதாவது பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். அதுக்கப்புறம் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அரைமடியால் குறிக்கப்படும் நூல். இது ரெண்டுமே நீங்கள் சிலபஸ், தமிழ் சிலபஸ் மொத்தமாக முடித்தாலே ஆட்டோமேட்டிக்காக இது ரெண்டும் கவர் ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ ஏன்னா நம்ம ஒரு அறிஞரை பற்றி படிப்போம், அவங்க எழுதிய நூல்கள், அவங்களுடைய சிறப்பு அடைமொழி, ஒரு நூலோட சிறப்பு பெயர், இந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தா சொல்லை கண்டறிதல். இது மூணும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதெல்லாம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸி தான். அதுக்கப்புறம் பிழை திருத்தத்தில் சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழையை நீக்குதல், மரபு பிழைகள், வழுச்சொற்களை நீக்குதல், பிற சொற்களை நீக்குதல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், ஒலி வேறுபாடு அறிதல், ஓரெழுத்து ஒரு மொழி, வேர் சொல் அறிதல், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், வினையான பெயர், தொழில் பெயர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நான் இதை நடத்தும் போது உங்களுக்கு சொல்லிடுறேன். இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு டாபிக் வந்து திருக்குறள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், கம்பராமாயணம், அதுக்கப்புறம் மேல்கணக்கு நூல்கள், பதினேழு மேல்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், அதுக்கப்புறம் புராணம், எல்லா புராணமே வந்துடும். திருவிளையாடல் புராணம், நா நாலாயிர திவ்ய பிரபந்தம், அதுக்கப்புறம் தேம்பாவணி, சீரா புராணம், பெரிய புராணம், அப்புறம் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு, அப்புறம் இது வந்து நாடகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே நாடகம் தான். மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டொழி மொழிதல், காளமேக, சொக்கநாத பொருள், இது எல்லாமே. அப்புறம் பாடல்கள், புரியுதுங்களா? சித்தர் பாடல், சித்தர் பற்றி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. நாட்டுப்புற பாடல், குழந்தை பாடல், தாலாட்டு பாடல், இந்த மாதிரிலாம் வந்து நாட்டுப்புற பாடல், அசதி பாடல், வேலை செய்யும்போது பாடக்கூடிய பாடல். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமய முன்னோடிகள் சொல்லிட்டு அப்ப சம்பந்த சுந்தரர், மாணிக்கவாசகர், அதாவது வந்து திருமுறைகளில் வரக்கூடியவங்களும் ஆழ்வார்களில் வரக்கூடியவங்களும் அவங்கள பற்றி தெளிவாக படிக்கக்கூடியது இது எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கடிதம் ரிலேட்டடாக, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற கலைகள், தெருக்கூத்து, இந்த மாதிரி எல்லா பொம்மலாட்டம், பொய்கால் குதிரை ஆட்டம், இதை மாதிரி வரும். சிறுகதைகள், சிற்பம், ஓவியம், பேச்சுக்கலை, தமிழர்களின் சிறப்பு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உரைநடைகள்.
சம்பாதிச்சு கொடுத்து இது முடிச்சிருவாங்க.
ஸோ உரைநடைகள் பற்றி உரைநடைகளை பற்றி வந்து பார்த்திங்கன்னா மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வெங்கடசாமி நாடார், ராபி சேது பிள்ளை.
கடன் வாங்கினா கூட.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உரைநடையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து எல்லா டாபிக்ஸுமே வந்து கவர் பண்ணிட்டு வரோம். ஸோ அதால் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.